ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த தடவை வெஜிடபிள் கார்டனில் என்னெல்லாம் போட்டிருக்கோன்னு பார்க்கலாம். அந்த சைடில் இருக்கிறது வந்து சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ, சீனி கிழங்கு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பீன்ஸ் எல்லாமே விதை போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் அந்த அர்த்தத்தில் வந்து கொஞ்சம் மிளகா செடி இருக்குது. அப்புறம் இந்த கேப்பில் இடையில பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கேரட்டும் பீட்ரூட்டும் விதை போட்டிருக்கோம். அதெல்லாம் இப்போ தான் முளைச்சி வருது, நிறைய முளைச்சி வருது. இனி நமக்கு தேவையானதை நம்ம சைடில் எடுத்து கண்டெய்னர்லேயோ இல்லை வேறு இடத்துல ஒதுக்கி வச்சுக்கலாம். அப்போ அது கொஞ்சம் கூட ஸ்பேஸ் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூடு, கார்லிக். இது வந்து போன ஃபால்லே நாங்கள் கார்லிக் நட்டுட்டோம். அது இப்போ சம்மருக்கு முளைச்சி வந்திருக்கு. இந்த ஒயிட் can மாதிரி கண்டெய்னரில் இருக்கிறதெல்லாம் வந்து பொட்டேட்டோ. அதுக்கு கொஞ்சம் நிறைய இடம் வேணுங்கனால நாங்கள் பெரிய கண்டெய்னரில் வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து லெட்டஸ், நமக்கு சேலட்லலாம் போட்டு சாப்பிட்றதுக்கு. நம்ம ஒரு 3-4 செடி வச்சாலே ஹோல் சம்மருக்கு பத்தும். அப்புறம் கொஞ்சம் மிளகாலேயே பச்சை மிளகா, பின்ன பஜ்ஜி மிளகா, பனானா பெப்பர், அப்புறம் ஹாட் பெப்பர், பின்ன கத்திரிக்காயிலே 2 வெரைட்டி கத்திரிக்காய் வச்சுருக்கோம். இந்த பர்பிள் கலரில் இருக்கிறதும் கத்திரிக்காய் தான். அப்புறம் தக்காளி. அப்புறம் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூச்செடி. என்கிட்ட வந்து ஒரு 3-4 செம்பருத்தி செடி இருக்குது. இது வாங்கி ஒரு 5-6 வருஷம் இருக்கும். வின்டரில் வீட்டுக்குள்ளே இருக்கனால இலையெல்லாம் ரொம்ப உதிர்ந்துட்டு இப்போ சம்மருக்கு வெளியில் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு பிச்சி செடியும் இருக்குது. இந்த சம்மருக்கு செடியெல்லாம் எப்படி வளருதுன்னு பார்ப்போம். Thanks for வாட்சிங்.